செல்வாக்கு ரேகையோட சுக்கிரன் இருந்தா நிறைய ஆசை, பாசம், காதல், அன்பு இருக்கும். அதோட சேர்ந்து சுக்கிர வளையமும் சேர்ந்துருச்சு, குரு வளையமும் சேர்ந்துருச்சு. அப்போ இவர் ஒரு ஆண், பெண்கள் தொடர்பு அதிகமாக இருக்கும். பெண்களுடைய தொடர்பு, இப்போ நம்ம ஜீனியை தூக்கி போட்டோம்னா எறும்பு வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவரை தேடி நிறைய பெண்கள் வருவதற்கும் இவர் பெண்களை இழுப்பதற்கும் வாய்ப்புண்டு. சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. சந்தோஷத்துக்கு குறையே இருக்காது. நிறைய தொடர்புகள் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. எதனால சார் இந்த மாதிரி சொல்றீங்கன்னா, சுக்கிர வளையம் இருந்தால் ஆசை நிறைய இருக்கும், குரு வளையம் இருந்தால் எல்லா டேலண்ட்ஸும் இருக்கும். ஒரு அரசருக்கு நிகராக, ஒரு அரசருக்கு அந்த புறத்துல நிறைய மனைவிகள் இருக்கிற மாதிரி இவருக்கு நிறைய இருக்கும். அது என் அவருடைய எண்ணத்தை பொறுத்தது. அவர் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவரும் நிறைய இவரும் அதுக்கு வலைபோடுவார், அவங்களும் தானாகவே வருவாங்க, வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயத்துல நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த குருவளையம் வந்து ஒரு அரசருக்கு புத்தி நல்லா வேலை செய்யும் சார்.